வேலோட பாட்டி வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே வெளியவே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. வாங்க வாங்க, ரெண்டு மருமகளும் மாசமா இருக்கீங்களா? இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா? அதனால தான் நான் காசிக்கு போனேன்னா சீக்கிரமாக வந்துட்டேன். ஓ வாங்க வாங்க, எல்லாரும் வந்து விபூதி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு விபூதியெல்லாம் வைக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க கிட்ட வாங்க, ரெண்டு பேருமே என்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் ரெண்டு பேருமே கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு அப்படியே மாலை போடுறாங்க. ரெண்டு பேர் கழுத்துலையும் ஒரே மாலை போடுறாங்க. இங்கே எதுக்கு தெரியுமா ரெண்டு பேர் கழுத்தில் ஒரே மாலை போட்டேன்? நீங்கள் ரெண்டு பேரும் புருஷன் முன்னாடி எப்போவுமே ஒத்துமையாக இருக்கணும். இதை நீங்கள் சீக்கிரமாக கழட்டவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாங்க உள்ள அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படியே நின்றுட்டே இருக்காங்க. அத்தை எவ்வளோ நேரம் தான் இதை போட்டுட்டு இருப்பாங்க, கழட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்தியோட அம்மா சொல்கிறாங்க. அவங்க கொஞ்ச நேரம் போட்டுக்கிட்டு இருக்கட்டும், அதுதான் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க பாட்டி. கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோ சக்தி பாட்டிக்காக அப்படின்னு சொல்லிட்டு வேல் சொல்லிட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேரோட கல்யாணத்தை நான் பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இப்போ என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அவங்களோட மருமக. நானா என்ன பண்ண போறேன்னு பாரு, ரெண்டு மாலை வாங்கிட்டு வா போ அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு மாலை வாங்கிட்டு வராங்க. வாங்கிட்டு வந்து ஒன்று வந்து ஒன்று சக்தி கிட்ட, ஒன்று வந்துட்டு வேல் கிட்ட கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் மாலை மாற்றிக்கங்கன்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அப்புறம் ஒரு குடம் வைக்கிறாங்க. அதில் இதெல்லாம் போட்டு கையை விட்டு எடுக்க சொல்கிறாங்க. எடுக்கிறாங்க ரெண்டு பேருமே. அப்புறம் எல்லாருமே அட்சதை போட்டு ஆசீர்வாதம்லாம் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. சரி அடுத்தது ஒரு போட்டி வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்கும் போது பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே பார்க்குறாங்க. கோவப்படாத, கொஞ்சம் அமைதியாக இரு, இப்போ தானே அவங்க ஊர்லேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வேல் சொல்லிட்டு இருக்காரு. சரி ஒரே காலில் ரெண்டு பேருமே நடந்து வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி முடியும், இத்தினூண்டு இடத்துல எப்படி நடக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாங்க. எல்லாம் முடியும், என்னால் முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. எப்படி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆர்வமாக பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே சக்தியை தூக்கிட்டாரு. தூக்கிட்டு வேல் நடந்து வராரு ஒத்த காலில். அப்படியே பார்க்குறாங்க. எல்லாருமே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. தேனி எல்லாருமே அவ்வளோ சந்தோஷமாக பார்க்குறாங்க அப்படியே. ஆனால் சக்திக்கு மட்டும் பயங்கரமாக கோவம் வருது. ஏன் என்ன தூக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாரு, பாட்டிக்காக தான் எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம், அவங்க மனசு சந்தோஷமாக இருக்கணும், நீ ஏதாவது பண்ணாத, கொஞ்சம் நேரம் பொறுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தூக்கிட்டு அவ்வளோ சந்தோஷமாக வராரு. அதை பார்த்தோன்னே எல்லாருமே பாட்டி பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க எல்லாருமே. ஆனால் அவங்க அம்மாவுக்கு மட்டும் கோவமாக வருது. சக்தியோட அம்மா அப்படியே பார்க்குறாங்க. ஆமாம் இதெல்லாம் வேற முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.